இன்று உங்கள் வழிகாட்டி யார் என்பதைப் பற்றி பேச விரும்புகிறேன்.
Tonight, I'd like to talk about who is your mentor.
இந்த கேள்விக்கான தெளிவான பதிலை இன்று நீங்கள் அனைவரும் பெறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
I hope that you will all receive a clear answer to this question today. First, let's take a look at the definition for a mentor.
ஒரு வழிகாட்டிக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
As we can see,
நாம் பார்க்கிறபடி வழிகாட்டி என்ற வார்த்தையின் முக்கிய விளக்கமானது அனுபவம் வாய்ந்த ஆலோசகர் என்பதாகும்.
uh, the core definition of the word mentor is an experienced advisor.
இதன் மூலமாக ஒரு வழிகாட்டியின் பங்கு என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
Through its synonyms, we can understand what the role of a mentor is. A mentor is an advisor, a guide, or a teacher.
வழிகாட்டி என்பவர் ஆலோசகர், வழிநடத்துபவர் அல்லது ஆசிரியராக இருக்கிறார். இப்போது நமக்கு ஏன் ஒரு வழிகாட்டி இருந்தாக வேண்டும் என்று சிந்தித்துப் பார்ப்போம்.
Now, let's think about why we should have a mentor. A mentor is an advisor.
வழிகாட்டி என்பவர் ஆலோசகராக இருக்கிறார்.
An advisor is a person who helps someone, right?
ஆலோசகர் என்பவர் ஒருவருக்கு உதவி செய்பவராக இருக்கிறார் அல்லவா?
No matter what the discipline is, the mentor's role is to assist his mentee to become successful.
என்னதான் ஒழுக்கத்துடன் இருந்தாலுமே வழிகாட்டுதலை பெறுபவரை வெற்றி பெற உதவுவதே வழிகாட்டியின் பங்காகும். உங்களது வாழ்க்கையில் யாரிடமும் உதவியை பெறாமல் உங்களால் எல்லாவற்றையும் கச்சிதமாக செய்ய முடியுமா?
In your life, can you all do everything perfectly without receiving help from someone else?
அப்படி யாராலும் செய்ய முடியாது அல்லவா?
No one can, right?
நமது வாழ்க்கையை திரும்பிப் பார்க்கையிலே நாம் இன்று இருக்கும் இந்த நிலையை பெறுவதற்காக வழிகாட்டியிடமிருந்து அநேக உதவியை பெற்றிருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
In, when we look back on our lives, we realize we received help from a mentor many times to get where we are today. Uh, there's no one who became successful without the help of a mentor.
ஒரு வழிகாட்டியின் உதவி இல்லாமல் வெற்றி பெற்றவர்கள் எவரும் இல்லை. உங்களது வெற்றிக்கு முக்கியமானது இரண்டு காரணிகளாக இருக்கின்றது.
Your success depends mainly on two factors. First, the quality of the advice, and second, your motivation to follow the mentor's advice.
முதலாவது ஆலோசனையின் தரம், இரண்டாவதாக வழிகாட்டியின் ஆலோசனையை பின்பற்றுவதற்கான உங்களது உந்துதல்.
No matter your motivation, your results can only be as high as the quality of the advice that you follow.
எப்படிப்பட்ட உந்துதல் இருந்தாலுமே நீங்கள் பின்பற்றும் வழிகாட்டியின் ஆலோசனையின் தரத்தை பொறுத்தே முடிவுகள் இருக்கும். உங்களது வழிகாட்டி யார் என்பதை பொறுத்தே உங்களது வெற்றியின் மாபெரும் பகுதியை அடைய முடியும் என்று நம்மால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும்.
Therefore, we can easily understand that a big part of our success depends on who our mentor is. There are many examples of people who are successful with the help of special mentors.
வெற்றிகரமான வழிகாட்டிகளின் உதவியுடன் வெற்றி பெற்ற அநேக ஜனங்களின் எடுத்துக்காட்டுகள் உள்ளன. இன்று நான் உங்களுக்கு மூன்று உதாரணங்களை வழங்குகிறேன்.
Today, I'll provide you with three examples. First, I'd like to discuss Mark Zuckerberg.
முதலாவதாக நான் mark Zuckerberg பற்றி பேச விரும்புகிறேன்.
He mentioned Steve Jobs, the founder of Apple, as one of his mentors.
அவர் தனது வழிகாட்டிகளில் ஒருவராக Apple நிறுவனரான ஸ்டீவ் ஜாப்ஸை குறிப்பிட்டார்.
Another example is Bill Gates.
மற்றொரு உதாரணம் bill Gates.
One of his mentors was Warren Buffett.
அவரது வழிகாட்டிகளில் ஒருவர் வாரன் பஃபெட் ஆவார்.
Interestingly enough, it was his mother who helped him first meet his mentor.
சுவாரஸ்யமாக அவரது வழிகாட்டியை முதலில் சந்திக்க அவருக்கு உதவியது அவரது தாயாவார்.
Now, let's have a look at an example of an entire nation, the U S A.
இப்போது America என்ற ஒரு முழு தேசத்தின் உதாரணத்தை பார்ப்போம். இன்று ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் கண்டுபிடிக்கப்பட்ட America உலகளவில் மாபெரும் பொருளாதார மற்றும் இராணுவ வல்லமையை கொண்டுள்ளது.
Today, the U S A, which was only founded in seventeen seventy-six, is the biggest economic and military power worldwide. How could the U S A become the most powerful country in less than two hundred fifty years?
இருநூற்று ஐம்பது வருடங்களுக்குள் America எப்படி சக்தி வாய்ந்த நாடாக மாறியது?
The foundation of every nation is its constitution.
ஒவ்வொரு தேசத்தின் அடித்தளமும் அதன் அரசியலமைப்பில் இருக்கின்றது.
While there may be different factors for the success of the U S A, the Constitution was a primary factor.
அமெரிக்காவின் வெற்றிக்கு பல்வேறு காரணிகள் இருந்தாலும் அரசியலமைப்புதான் முதன்மையான காரணியாக இருந்தது.
The Constitution had to ensure that the U S A would unite well, despite its citizens being from many different backgrounds, cultures, and religions.
அநேக பின்னணிகள், கலாச்சாரங்கள் மற்றும் மதங்களைச் சேர்ந்த குடிமக்கள் இருந்தபோதிலும் America நன்றாக ஒன்றிணைவதை அரசியலமைப்பானது உறுதிப்படுத்த வேண்டும். இத்தகைய வேறுபாடு கொண்ட தேசத்தை எவ்வாறு வளர்ச்சியடைய செய்வது என்று America அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் தங்களை தாங்களே கேட்டுக்கொண்டனர்.
The Founding Fathers asked themselves, how can we grow a nation with so much diversity? In the British Museum, there's an artifact that provides insight into who influenced the Founding Fathers.
அந்நேரத்தில் America அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்ட ஒரு கலைப்பொருளால் ஈர்க்கப்பட்டனர்.
It was the Cyrus Cylinder.
அதுதான் Cyrus cylinder ஆகும்.
Neil MacGregor, the director of the British Museum, explained that the Founding Fathers were influenced by King Cyrus of Persia.
British அருங்காட்சியகத்தின் இயக்குநரான நீல் மெக்ரிகோர் அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் பெர்சியாவின் கோரேசு ராஜாவினால் ஈர்க்கப்பட்டனர் என்று விளக்கினார்.
He successfully ruled over many different kinds of people and cultures.
பல்வேறு இனங்கள் மற்றும் கலாச்சாரங்களைக் கொண்ட பல ஜனங்களை வெற்றிகரமாக ஆட்சி செய்த கோரேசு மூலம் அமெரிக்காவால் பல்வேறு கலாச்சாரம் கொண்ட தேசத்தை வழிநடத்துவதற்கான வழியை உருவாக்க முடிந்தது.
Because of this, when the U S A was thinking about how they could govern a multicultural state, Thomas Jefferson turned to Cyrus for inspiration.
America அரசியலமைப்பை உருவாக்கியவர்களில் ஒருவரான Thomas Jefferson பதிலை கண்டுபிடித்தார்.
He even ordered his grandson to study the acts of King Cyrus.
கோரேசு ராஜாவின் கிரியைகளை படிக்கும்படி அவர் தனது பேரனுக்கு கட்டளையிட்டார்.
King Cyrus inspired the Constitution, which the foundation of the U S A was built upon.
கோரேசை கண்டு உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பானது அமெரிக்காவின் அடித்தளமாக கட்டப்பட்டது.
Normally, when a king conquers a kingdom, he usually takes control over the conquered people and makes, makes them work for him.
பொதுவாக ஒரு ராஜா ராஜ்யத்தை கைப்பற்றும் போது வெற்றி பெற்ற ஜனங்களை கட்டுப்படுத்தி அவர்களை தனக்கு பணிவிடை செய்யும்படி செய்வார்கள்.
But Cyrus was completely different.
ஆனால் கோரேசு முற்றிலும் வித்தியாசமானவர்.
The Israelites, who had been oppressed by Babylon, were freed by Cyrus and allowed to return to their home country.
பாபிலோனால் ஒடுக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் கோரேசால் விடுவிக்கப்பட்டு தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர்.
They not only received a proclamation from Cyrus to rebuild their God's temple in Jerusalem, but even received support materials.
இஸ்ரவேலர்களுக்கு எருசலேமில் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படி கட்டளை பிறப்பித்தது மட்டுமல்லாமல் அதற்கான பொருட்களையும் வழங்கினார்.
Cyrus didn't come to this decision by himself.
கோரேசு அவர் தாமே இந்த முடிவுக்கு வரவில்லை. அவருக்கும் கூட ஒரு வழிகாட்டி இருந்தார்.
He too had a mentor.
நான் உனக்கு முன்னே போய் நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளையெல்லாம் செவ்வைப்படுத்துவேன், அவன் என் நகரத்தைக் கட்டி சிறைப்பட்டுப் போன என்னுடையவர்களை விடுதலையாக்குவான்.
I will go before you. I will raise up Cyrus. I will make all his ways straight. He will rebuild my city and set my exiles free.
ஏசாயாவில் இருக்கும் இந்த தீர்க்கதரிசனமானது கோரேசு பாபிலோனை கைப்பற்றுவதற்கு சுமார் நூற்று எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது.
This prophecy in Isaiah was given about one hundred seventy years before Cyrus conquered Babylon.
சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு சிறப்பான வழிகாட்டியைப் போன்று அநேக அனுபவங்கள் மட்டுமல்லாமல் அவரால் முடிவையும் கூட பார்க்க முடியும்.
God Almighty not only has a lot of experience, which every good mentor should have, but he can even foresee the future. We can understand that God is an excellent mentor, right?
தேவன் ஒரு சிறந்த வழிகாட்டி என்பதை நம்மால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா?
It was God who ordered Cyrus to set the Israelites free and rebuild the Temple of Jerusalem.
தேவன்தான் இஸ்ரவேலர்களை விடுவித்து எருசலேம் ஆலயத்தை மீண்டும் கட்டும்படி கோரேசுக்கு கட்டளையிட்டார். எனவே அமெரிக்காவின் அரசியலமைப்பை உருவாக்கியவர்களுக்கு கோரேசு என்பவர் வரலாற்றிலே சிறந்த உதாரணத்தை விட்டு சென்ற தனித்துவமான ராஜாவாக இருந்தார்.
Therefore, King Cyrus was a unique king who went down in history as an inspiration for the founding fathers of the United States. Now, let's see who is the mentor of the Church of God.
இப்போது தேவனுடைய சபையின் வழிகாட்டி யார் என்பதை பார்ப்போம்.
Christianity, which has spread worldwide, is now dramatically declining.
உலகம் முழுவதும் பரவியிருந்த கிறிஸ்தவமானது தற்போது வேகமாக குறைந்து வருகிறது.
For example, Europe is known for their extensive Christian background.
உதாரணத்திற்கு, ஐரோப்பாதான் கிறிஸ்தவத்தின் பின்னணி என்று அறியப்படுகிறது.
But even European theologians are now studying the decline of Christianity.
ஆனால் ஐரோப்பிய வேத அறிஞர்களும் கூட இப்போது கிறிஸ்தவத்தின் வீழ்ச்சியைப் பற்றி படித்து வருகின்றனர். த Guardian என்ற கட்டுரையில் வேதக்கல்வி பேராசிரியரான ஸ்டீபன் புல்லிவன் இயல்பு நிலையாகவும் விதிமுறையாகவும் இருந்த கிறிஸ்தவமானது மறைந்துவிட்டது மற்றும் அநேகமாக அது மறைந்துவிட்டதும் நன்மைக்கே என்று சொல்லியிருக்கிறார்.
In an article by The Guardian, Stephen Baldwin, professor of theology, said, Christianity as a default, as a norm, is gone. And probably just good. This phenomenon is occurring worldwide in Christianity.
இந்த நிகழ்வு உலகம் முழுவதும் கிறிஸ்தவத்தில் நிகழ்கிறது. இனி கிறிஸ்தவம் வெற்றி பெறப் போவதில்லை என்று சிலர் சொல்கின்றனர்.
One could say that Christianity is no longer successful.
இருப்பினும் தேவனுடைய சபை உலக சுவிசேஷ சங்கமானது தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வருகிறது.
Despite this, the World Mission Society Church of God is continuing to grow.
அவர்களின் தன்னார்வ சேவைகளானது உலகையே வியக்க வைக்கிறது.
Their voluntary services astonish the world.
அதனால்தான் தேவனுடைய சபையானது தன்னார்வ சேவைக்கான மகாராணியின் விருது, கொரியாவில் மூன்று வெவ்வேறு ஜனாதிபதி சான்றிதழ்கள் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதிகளின் தன்னார்வ சேவை விருது போன்ற அநேக ஜனாதிபதி விருதுகளை பெற்றுள்ளது.
For this reason, the Church of God has received many different presidential awards, like the U K Queen's Award for Voluntary Service, three different presidential certificates in Korea, and the U S President's Volunteer Service Award. But these awards are only a small success compared to the greatest success of the Church of God.
ஆனால் தேவனுடைய சபை பெற்ற மாபெரும் வெற்றியுடன் ஒப்பிடும்போது இந்த விருதுகள் மிக சிறியது மட்டுமே.
Bill Gates said that one of the things he learned from his mentor Buffett was how precious time is.
Bill Gates தனது வழிகாட்டியான பஃபெட்டிடமிருந்து கற்றுக்கொண்ட விஷயங்களில் நேரம் எவ்வளவு மதிப்புமிக்கது என்று சொன்னார்.
No much, no matter how much money you've got, you cannot buy time.
நீங்கள் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலுமே உங்களால் நேரத்தை வாங்க முடியாது. நம் அனைவருக்குமே ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம்தான் இருக்கின்றது அல்லவா?
All of us have a twenty-four hour day, right? Even the richest people cannot add one year to their life.
ஐசுவரியவான்களும் கூட தங்கள் வாழ்க்கையில் கூடுதலாக ஒரு வருடத்தை சேர்க்க முடியாது.
But we, the children of God, were promised eternal life and entering the everlasting kingdom of heaven, where there's no more death, nor mourning, nor crying, nor pain.
ஆனால் தேவனுடைய பிள்ளைகளான நாம் நித்திய ஜீவன் வாக்களிக்கப்பட்டு மரணமோ துக்கமோ அழுகையோ வலியோ இல்லாத நித்திய பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கின்றோம். நமது எல்லா சாதனைகளிலும் மெய்யாகவே இதுதான் மாபெரும் வெற்றியாக உள்ளது அல்லவா?
Among all our achievements, this is truly the greatest success, right? Surely there's a mentor in the Church of God that made it so successful.
நிச்சயமாக தேவனுடைய சபையை மிகவும் வெற்றிகரமாக்கிய ஒரு வழிகாட்டி இருக்கிறார்.
For the Lamb at the center of the throne will be their shepherd.
சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவத்தண்ணீருள்ள ஊற்றுகளண்டைக்கு நடத்துவார்.
He will lead them to springs of living water. Does the Lamb will be their shepherd and lead them not mean that God would be their mentor?
ஆட்டுக்குட்டியானவர் அவர்களை மேய்த்து அவர்களை வழிநடத்துவார் என்பது தேவன் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பார் என்று அர்த்தமல்லவா? தேவன் நமது வழிகாட்டியாக இருப்பார் என்றும் ஏசாயாவும் தீர்க்கதரிசனம் உரைத்திருக்கிறார்.
Isaiah also prophesied that God would be our mentor.
உன் பிள்ளைகளெல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
All your children will be taught by the Lord, and great will be a mentor, teacher.
வழிகாட்டி என்பவர் ஆசிரியராக இருக்கிறார். தேவன் நமது வழிகாட்டியாக இருப்பார் என்பதைக் காண்பிக்கும் மற்றொரு தீர்க்கதரிசனமாக இருக்கின்றது.
This is another prophecy that shows that God would be our mentor. Then, how come so many Christian churches are not successful anymore, even though they believe in God?
இருந்தபோதிலும் அநேக கிறிஸ்தவ சபைகள் தேவனை விசுவாசித்தாலும் அவர்களால் ஏன் வெற்றி பெற முடியவில்லை?
In Isaiah, your children, whom do they refer to?
ஏசாயாவில் உன் பிள்ளைகள் என்பது அவர்கள் யாரை குறிக்கிறார்கள்? முந்தைய வசனங்களை படித்தால் உன் பிள்ளைகள் என்பது இங்கே எருசலேம் நகரத்தின் பிள்ளைகளை குறிப்பிடுகிறது என்று உணர்ந்து கொள்ள முடியும்.
When we read the previous verses, we realize that your children here refer to the children of the city of Jerusalem.
Then whom does Jerusalem refer to?
அப்படியானால் எருசலேம் யாரைக் குறிக்கிறார்?
But to Jerusalem that is above is free, and she is our mother.
மேலான எருசலேமோ சுயாதீனமுள்ளவள், அவளே நம்மெல்லாருக்கும் தாயானவள்.
The reality of this Jerusalem is our Heavenly Mother.
பரலோக தாய்தான் எருசலேமின் நிஜமாக இருக்கிறார்.
Her children are those that will be successful in entering the kingdom of heaven.
மெய்யாகவே அவருடைய பிள்ளைகள்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இன்று தாயாகிய தேவனை விசுவாசிக்கும் ஒரே ஒரு சபை தேவனுடைய சபை மட்டுமே.
The Church of God is the only church today which believes in God the Mother.
இன்று நம்முடன் வாசம் பண்ணும் நம்முடைய பரலோக தாய்தான் தேவனுடைய சபையின் வழிகாட்டியாக இருக்கிறார்.
Our Heavenly Mother, who dwells with us today, is the mentor of the Church of God. For this reason, the Church of God is successful in everything they do.
அதனால்தான் தேவனுடைய சபையில் செய்யும் அனைத்துமே வெற்றி பெறுகிறது.
Just like a physical mother devotes herself to playing the role of a mentor for her child, our Heavenly Mother does the same.
மாம்ச தாய் தன் குழந்தைக்கு வழிகாட்டியாக இருக்க தன்னை அர்ப்பணிப்பதைப் போலவே நமது பரலோகத் தாயும் அதையே செய்கிறார்.
Our Heavenly Mother has led the Church of God, which began small and humble, to success.
சிறியதாகவும் தாழ்மையாகவும் தொடங்கிய தேவனுடைய சபையை நம்முடைய பரலோகத் தாய் வெற்றிக்கு வழிநடத்தினார். தேவனுடைய சபையின் உறுப்பினர்கள் பல்வேறு தன்னார்வ சேவைகளுடன் தங்கள் அண்டை வீட்டாருக்கு பணிவிடை செய்கிறார்கள்.
There, the members of the Church of God serve their neighbors with a variety of voluntary services. But their biggest wish for them is to have the ultimate success.
ஆனால் அவர்களுக்கு இறுதி வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதே அவர்களின் மாபெரும் விருப்பமாகும்.
For this reason, the Church of God strives to preach to seven billion people to shine the love of our Heavenly Mother, whose only wish is that everyone will enter the kingdom of heaven.
இதற்கு அனைவரும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காகவே தேவனுடைய சபையானது எழுநூறு கோடி ஜனங்களுக்கு பரலோக தாயின் அன்பை பிரகாசிக்க முயற்சி செய்கின்றது.
Through this presentation, I hope you all were able to find a concrete answer to who your mentor is.
இந்த விளக்கக்காட்சியின் மூலம் உங்களது வழிகாட்டி யார் என்பதற்கான உறுதியான பதிலை உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தது என்று நம்புகிறேன்.
With this, I would like to end my presentation.
இத்துடன் எனது விளக்கக்காட்சியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்னுடைய வழிகாட்டிகளான பரலோக தந்தை மற்றும் பரலோக தாய்க்கு கனத்தையும் மகிமையையும் நித்திய நன்றியையும் செலுத்துகிறேன்.
I give all honor, glory, and everlasting thanks to our Heavenly Father and our Heavenly Mother, who are my mentors.
மிக்க நன்றி.
Thank you very much.